Hi my dear friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ட்ரூ காலர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ட்ரூ காலருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு நம்பர் ஒன் ஒரு கால் காலர் ஐடி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆப்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு இன்டர்ன்ஷிப். நிறைய பேருக்கு இன்டர்ன்ஷிப்னா என்னென்னு தெரியல, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால என்னென்னு தெரியாமல் கன்ஃபியூஸில் இருக்கிறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் ஒர்க் தான். ஒரு ஆறு மாதம் கொடுப்பாங்க, இல்லை ஒரு வருஷம் கொடுப்பாங்க. நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரெஷராக ஒரு கம்பெனிக்குள்ளே போகும்போது ஜாப் வந்து எடுக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புளை மட்டும் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் இன்டர்ன்ஷிப்லேயே வேலை பார்த்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் அவங்க கொடுப்பாங்க, நல்ல ஒரு ஸ்டைஃபன் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருக்கும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த சர்டிஃபிகேட் வச்சு ஒரு கம்பெனி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வேகமாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா customer success operation work from home job internship jobs அதே ட்ரூ காலர் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இப்போ இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண உடனே ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இமீடியட்லின்னு சொல்லியிருக்காங்க. டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வந்து உங்களுக்கு ஒரு காரண்ட் கான்ட்ராக்ட் பேஸ் ஒரு இன்டர்ன்ஷிப் தான். ஸ்டைஃபன் வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் தான் கிடக்குது. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. வேகன்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அபு ட்ரூ காலரை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து பேச போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் உங்களோட ஒர்க்கு. ட்ரைனிங்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க, சப்போர்ட்ஸ் எல்லாமே பண்ணுவாங்க. Are you available for the work from home jobs internship அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Can start work from home work from home job internship பிளோங் twelfth, அதாவது ஜனவரியிலேருந்து பிப்ரவரி பதினாறாம் தேதிக்குள்ளே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Are you available duration six month, ஆறு மாதம் வந்து உங்களுக்கு வந்து டூரேஷனில் வந்து ஒர்க் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Womens wanting to start restart their career can also apply அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதர் ரெக்ரூட்மெண்ட்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா internship experience, customer success, customer வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வந்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க. Basic familiarity with S A A S software as a service அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Software product domain will be a plus அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Must have ex excellent organisation skill, அதாவது நல்ல ஒரு ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும், பேசக்கூடிய skill, attending skill, ability periods of changing environment அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Excellent verbal and writing communication skill இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Ability to work well with them அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Good analytic thinking, processing and completing problem solving, இந்த மாதிரி பிளானிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ரொம்பலாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சுட்டு இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை. சாட்டர்டே சண்டே வந்து லீவ் கொடுத்துருவாங்க.
ஒரு நாலே நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வேகன்சி வந்து அப்டேட்டில் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ பண்ணிடுங்க. இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான அஃபீஷியல் லிங்க்கு, அப்ளை பண்ணுற லிங்க்கை வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் சேனலில் Telegram பக்கத்தில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறையா அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மொபைல் ஃபோனை வச்சு நீங்கள் வந்து நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும். Thank you.